இன்னைக்கு நம்ம அண்ணாமலை பேசின பொய்யை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் என்னைக்கு உண்மையை பேசியிருக்காருன்னு தானே பாக்குறீங்க? அதே தான். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா என்ன சிரிக்கிறீங்க? தலை கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலரவே போறதில்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். சரி, அதை விடுங்க, நம்ம மேட்ருக்கு வருவோம். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இங்கே இருக்கிற எல்லா தனியார் பள்ளிகளையும் மூடிட்டு எல்லாருக்கும் சமமான கல்வி கொடுக்க போறாங்களாம். இப்படி உலகமாக உருட்ட உருட்டுறாரு நம்ம அண்ணாமலை. இவர் இப்படி உருட்ட பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி ஒட்டுமொத்த இந்தியாவோட அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 2014ஆம் ஆண்டு 1,62,000க்கும் மேற்பட்டு இருந்த அரசு பள்ளிகள் 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 1,32,000 குறைச்சிருக்காங்க. அதே சமயம் 2014 இருந்த 77,000 தனியார் பள்ளிகள் 2024 கிட்டத்தட்ட 97,000 அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துல மட்டும் 25,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளை மூடிட்டு 19,000க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகளை திறந்திருக்காங்க. அதே மாதிரி பாஜக ஆள்ற மத்திய பிரதேசத்திலையும் 30,000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளை மூடிட்டு 3,000 தனியார் பள்ளிகளை திறந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அரசு பள்ளியை அழிச்சிட்டு தனியார் பள்ளியை தொடங்குறது தான் பாஜக மாடல். இப்படி இருக்கிற லட்சணத்துல தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தா தனியார் பள்ளியெல்லாம் மூடிடும் அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை, உங்க பொய்களை நம்புறதுக்கு நாங்கள் ஒன்றும் படிக்காத முட்டாள்கள் கிடையாது. ஆரம்பத்தில இருந்தே தமிழ்நாடு அரசு கல்விக்கு நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கு. அந்த வரிசையில நம்ம திராவிட மாடல் அரசு அரசு பள்ளியில மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்தணுன்றதுக்காக காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், வானவில் மன்றம், இலவச பஸ் பாஸ் இப்படி பல விஷயங்களை பண்ணி தமிழ்நாடு மாணவர்களை உலக தரத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எங்க திராவிட மாடல் அரசு. இப்படி இருக்கும் போத மத்தியில இருந்து தமிழ்நாடு வரைக்கும் பாஜக காரங்க எல்லாருமே பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மிஸ்டர் அண்ணாமலை, பொய் பேசலாம், ஆனா ஒரு அளவுக்கு தான் பேசணும். நீங்க என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் உங்க பாட்சா பலிக்கவே பலிக்காது.